அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வருவோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே சிவகாமியின் சபதம் தானே பார்ப்போம். அந்த சிவகாமியின் சபதம் என்னன்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, போன பதிவுல நம்ம பார்த்த சிவகாமியின் சபதம் பதிவுல என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னா, நம்ம சிவகாமி வந்து பரஞ்சோதி தான் வந்து நம்மளை காப்பாத்துனது அப்படின்ற ஒரு உண்மையை சொல்றா. அப்போ வந்து ஆயனார் வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமானார். ஏன்னா அவருடைய நண்பருடைய மருமகன், அப்புறம் வந்து இவர் வேற இவரை வேற காப்பாத்திருக்காங்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்ல. அதனால பரஞ்சோதி கிட்ட உன் பையன் எங்க தொலைஞ்சு போனுச்சு அப்படின்னு கேட்டாருன்னு சொல்லி அந்த பதிவை முடிச்சிருந்தோம். இப்ப பரஞ்சோதி எப்படி அவன் பையன் தொலைச்சான் அப்படின்றத பாப்போமா? என்ன அப்படின்னா, போ நம்ம தான் பார்த்துருக்கோம்ல. ஏன்னா அவன் மத யானை கிட்ட வந்து வேலை இருந்தப்ப அவன் பையன் தெரியாம விட்டுட்டான். விட்டுட்டு அது எங்க திரும்ப வந்து அவன் தேடுறப்பதான் வந்து அவன் அவன் காதுல பல செய்திகள்லாம் விழுந்துச்சு, அவன் கண்ணுல தூக்கம்லாம் சொக்குச்சு. அந்த மாதிரி நிறைய அத்தியாயங்கள்ல பார்த்தோம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பரஞ்சோதி சொல்றான். அந்த மாதிரி ஒரு யானை கிட்ட போனேங்க, உங்களை காப்பாத்த போய் என்னோட ஓலையும் வந்து நான் தொலைச்சிட்டேன், அங்க கீழே போட்டுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இங்க கொஞ்ச தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ பை போச்சேன்னு. அப்புறம் போய் பைய எடுக்கலான்னு போனா அங்க பைய காணோம். என்னத்த பண்றது, ஒன்னும் நடக்கல. நாங்க போய் எங்கெங்கெல்லாம் சுத்துறதோ அந்த இடத்துலயும் நான் பல இடத்துல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்றான். நடந்ததெல்லாம் சொன்னோடனே இவருக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு. ஐயோ நம்ம தானே பை, அவர் தானே பைய எடுத்தாரு. ஆமாப்பா, இந்த அந்த மத யானை கிட்ட கிடந்த பையா, அதை நான் தான் எடுத்தேன். எடுத்துட்டு என் தேருக்குள்ள வச்சு கொண்டு வந்தேன், பல்லக்குல வச்சு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அரச ஆட்கள்லாம் வந்தாங்க, பை வேணும்னு கேட்டாங்க, வாங்கிட்டு போனாங்க. அதான்ப்பா வாங்கணும், நான் வச்சிருந்தேன், இப்பதான் கொடுத்தேன், பரவாயில்ல, ஓலை இல்லைன்னா என்ன, என் நண்பருடைய மருமகன்றது போதாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து இணக்கமா வந்து பேசிக்கிறாங்க. பேசிக்கும் போது இவருக்கு வந்து ஒரு டவுட் வருது, ஏதாவது ஒரு ஐயம் வருது. என்னன்னா, இவர் எப்படி பரஞ்சோதி எப்படி புத்த பிஷுக்கு தெரிஞ்சிருக்கும், இது என்னடா அது அப்படின்னு சொல்லி இவருக்கு குழப்பமா இருக்கு. உடனே புத்த பிஷுட்ட அதை கேக்குறாரு, என்ன புத்த பிஷுவே உங்களுக்கு எப்படி வந்து இந்த பரஞ்சோதி பழக்கம் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. கேட்ட உடனே அவர் சொல்லுவாரு, ஓஹோ அப்படி கேக்குறீங்களா, ஆமா ஆமா, இந்த பையன் இருக்கான்ல, இவன் அந்த கா இது காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்துக்கு வந்து வர வழியில இவன் ஒரு இடத்துல சொக்கி தூங்கிட்டான். அவன் அவன் ஊர்ல இருந்து இங்க வர வழியில ஒரு இடத்துல சொக்கி தூங்கினோடனே அங்க பார்த்தா ஒரு நாக பாம்பு. எங்கேயுமே நாகப்பாம்பு தான் இருந்தா கொத்துறது தானே அது பழக்கம். போய் கொத்த நின்றுச்சு.
என்ன பண்றதுன்னு தெரியல. இவன் பாட்டுக்கு அசந்து தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் எங்க புத்த விஷு பத்தி உங்களுக்கே தெரியும், உயிர்கள் எல்லாம் கொல்லக்கூடாது அப்படின்றது தான் எங்களோட கடமை. ஆனா நான் என்ன பண்ணேன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அங்க என்ன பண்ணியிருப்பாரு, அந்த சூழ்நிலையில அவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்றத நீங்க யோசிச்சுட்டு இருங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவேலா, சூடாச்சூரிய நல்நிலைப்பள்ளி செவ்வாய்க்குட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்றுட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.